அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி திருச்செந்தூர் முருகன் மற்றும் பழனி முருகனை யார் தரிசனம் செய்தால் நன்மைகள் ஏற்படும், எந்த ராசிக்காரர்கள் சென்று வணங்கினால் யோகம் கிடைக்கும், அதே போல எந்த ராசிக்காரர்கள் சென்று வணங்கினால் வளங்களையும் பூமி யோகமும் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சரி, செவ்வாய் பொறுத்தவரை செவ்வாய் கிரகம் என்பது தான் நமக்கு இடத்தை கொடுக்கும் கிரகமாகும். மண்ணிற்கு சொந்தமான கிரகம் செவ்வாய். நாம் இந்த பூமியில் வாழ்வதற்கு, இந்த பூமியில் நாம் இருப்பதற்கு காரணமாக விளங்குபவர் செவ்வாய் ஆவார். இந்த செவ்வாய் இல்லை என்றால் நாம் இந்த பூமியில் கால் வைக்க முடியவே முடியாது. ஏனென்றால் இந்த செவ்வாய் தான் பூமிக்கான அதிபதி. அந்த செவ்வாய் கிரகத்துக்கான அதிபதி தான் முருகப்பெருமான் ஆவார். எனவே இந்த பூமியில் நாம் இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், அல்லது நிலங்களை வைத்து கொள்ள வேண்டும், இந்த பூமி மீது நல்லபடியாக பிரச்சனைகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே முருகனை வணங்குவது மிகச் சிறப்பாகும். அதில் குறிப்பாக திருச்செந்தூர் முருகனையும் பழனி முருகனையும் வணங்குவது மிக மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, எந்த ராசிக்காரர்கள் செல்ல வேண்டும்? விருச்சக ராசி, மேச ராசி, சிம்ம ராசி, கடக ராசி அன்பர்கள் நீங்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனையும் பழனி முருகனையும் சென்று வணங்கினால் வாழ்க்கையில் வசந்தமான வாழ்க்கை, நல்லதொரு திருப்பம், நல்லதொரு எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கும். பூமி யோகம், மனை யோகம், ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடிகட்டி பறக்கும் அமைப்பையும் இது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விருச்சக லக்னம், மேச லக்னம், செவ்வாய் லக்னம், சிம்ம லக்னம், கடக லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனையும் பழனி முருகனையும் தரிசனம் செய்யலாம். அப்படி செய்யும்போது மிக அதிக அளவில் உங்களுக்கு பொருளாதாரத்தையும் தைரியத்தையும் ஏவல், பில்லி, சூன்யம், காத்து, கருப்பு, கண்டிஷ்டி கோளாறுகளையும் நீக்கித்தரும். இது மட்டும் தானா என்றால் இல்லை, மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அதிகார பதவிகளையும் தேடித்தரும் அமைப்பு இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகனும் பழனி முருகனும் செய்து கொடுப்பார். இது மட்டும் இல்லாமல் செவ்வாய் திசை நடப்பில் உள்ளவர்களும், செவ்வாய் திசை என்று தொடங்கும், அது 7 வருடமாகும். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக பிறந்திருந்தாலும், எந்த லக்னம் 12 லக்னங்களில் எந்த லக்னமாக பிறந்திருந்தாலும் உங்களுக்கு செவ்வாய் திசை நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானை, இந்த இரண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மிகவும் நன்மையை செய்யும். அதே போல செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் 2, 4, 7, 8, 12 இருந்தால் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனையும் அதே போல பழனி முருகனையும் நீங்கள் தரிசனம் செய்துதான் ஆக வேண்டும். இது எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை. உங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் அவசியம் நீங்கள் இந்த இரண்டு கோவில்களுக்கு சென்று கண்டிப்பாக முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். சரி, எந்த நாளில் செல்ல வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை தான் செல்ல வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் குறிப்பாக தேய்பிறை செவ்வாயில் செல்ல வேண்டும். அதாவது வளர்ப்பிறையில் இல்லாமல் தேய்பிறையில் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை தேர்வு செய்து நீங்கள் சென்றால் விசேஷமாக இருக்கும். குறிப்பாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்தால் நீங்கள் அதை விட வேறு நாளே இல்லை. அது வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, ஜென்ம நட்சத்திரம் வந்தால் கணக்கில் இல்லை. எனவே ஜென்ம நட்சத்திரத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இல்லை தேய்பிறை நாளில் உள்ள ஒரு நாளை செவ்வாய்க்கிழமை தேர்வு செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக காலை 6 மணிலிருந்து 8 மணி 7 மணிக்குள், இல்லை என்றால் மத்தியானம் செவ்வாய்க்கிழமை 1 மணிலிருந்து 2 மணிக்குள், அல்லது இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள், இந்த 3 நேரங்களில் சுவாமி தரிசனம் செய்வது தான் மிக மிக சிறப்பாகும். குறிப்பாக மத்தியானம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள் செய்வது மிக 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 அதிர்ஷ்டத்தையும் அம்சமான யோகத்தையும் கொடுக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இது மிகவும் நீங்கள் செய்ய வேண்டிய கருத்தாகும். சரி, தரிசனம் செய்தால் என்ன கிடைக்கும் என்றால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்காது, ஆபத்துகள் நெருங்காது, விபத்து வண்டி வாகன விபத்துகளில் சிக்க முடியாது. அதே சமயத்தில் அறுவை சிகிச்சை நடக்கும் நிலைமை இருந்தால் அறுவை சிகிச்சை தள்ளி போய்விடும் அல்லது தவிர்க்கப்படும். அதே சமயத்தில் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிபி, கொலஸ்ட்ரால் இது போன்ற விஷயங்கள் கட்டுப்படும். அண்ணன் தம்பி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே நேரங்கள் அங்காளி பங்காளி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கோர்ட்டில் கேஸு நடந்து வந்தால், நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வந்தால் அந்த வழக்கில் முடிவுக்கு வரும். அது உங்களுக்கு சாதகமாக வெற்றியாக அமையும். அதே நேரங்கள் காவல்துறையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறையும். அதே நேரங்களில் ரவுடிசம், ரவுடிகளால் பாதிக்கப்பட்டு இல்லை அவரால் ஏதாவது பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து நீங்கள் பிரச்சனைகளை தப்பித்துக் கொள்ளலாம். நீதிமன்றம், காவல்துறை, வழக்கு இது மூன்றுக்கும் முடிவு கொண்டு வரும் சக்தி இந்த திருச்செந்தூர் முருகனுக்கும் பழனி முருகனுக்கும் உண்டு. அதே நேரங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அளவில் தீராத நோயாக இருந்தால் அந்த நோயை தீர்க்கும் சக்தி இந்த இரண்டு ஸ்தலங்களுக்கும் உண்டு. சரி, இது எப்படி தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் காலையில் திருச்செந்தூரும் மாலைக்குள் திருச்செந்தூரும் பார்க்க வேண்டும். அதாவது 24 மணி நேரம் முடிவுக்குள் பார்க்க வேண்டும். அதுதான் விசேஷம். அதாவது இன்று திங்கட்கிழமை காலை கிளம்பிவிட்டால் செவ்வாய்க்கிழமைக்குள் பார்த்து விட வேண்டும். முடியாதவர்கள் பரவாயில்லை, இன்று கூட பார்க்கலாம், அல்ல மறுநாள் கூட பார்க்கலாம். ஆனால் ஒரே நாள் பார்த்தால் மிகவும் நல்லதாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த இரண்டு முருகனை தரிசனம் செய்துங்கள், பூமி யோகம் கிடைக்கும். வீடே கட்ட முடியவில்லை சார், நிலமே வாங்க முடியல, ஒரு ஃப்ளாட் வாங்க முடியல சார், 20 வருஷம் 30 வருஷம் ட்ரை பண்ணுறோம், என்ன செஞ்சும் கிடைக்கல சார் என்றால் நீங்கள் அதை போய் வணங்கள், இடம் வாங்கும் அமைப்பு கிடைக்கும். அதே நேரங்களில் அறுவை சிகிச்சை இல்லாமல் ஒரு பிரச்சனைகள் முடியும்.
நிறைய உங்களுக்கு செல்வ வளங்களும் மதிப்பும் மரியாதையும் மாலையும் இது கிடைப்பதற்கு வழி செய்யும். இந்த இரண்டு முருகனையும் தரிசனம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். குறிப்பாக வைகாசி மாதம் வரக்கூடிய வைகாசத்தில் வரக்கூடிய வைகாசி விசாகத்தில் தரிசனம் செய்து நன்மையை பேர்க்கும். பொதுவாக எப்போது செல்லம் என்றால் 100% உங்கள் ஜென்ம நட்சத்திரம்தான், அல்லது செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2, அல்லது காலை 6 to 7, அல்லது இரவு 8 to 9. இதுதான் சரியான நேரமாகும். நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். ஒரு 7 முறை தரிசனம் செய்யுங்கள். ஒரு முறை போனால் நடந்து விடாது. 7 முறை செல்ல வேண்டும். 7 முறை இதே மாதிரி இதே நாளில் இதே மாதிரி நீங்கள் சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். நோய்கள் தீரும், கடன் அடைப்படும், வம்பு வழக்கு நீதிமன்றம் அது சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். அதே சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் சண்டை, குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும், மனை வாங்கும் யோகம் ஏற்படும், ரியல் எஸ்டேட் தொழில் நன்றாக கிடைக்கும், அரசியல் அதிகாரம், ஆணையிடும் பதவி, பதவி உயர்வு இது போன்ற விஷயங்கள்லாம் கட்டுப்படும், ஏவல் புள்ளி சுனிமலம் கட்டுப்படும். மொத்தத்தில் அனைத்துமே உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்கும். உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் பகவானாக இருப்பார். நன்றி, வணக்கம்.